வணக்கம் Tamil Rotate நண்பர்களே, நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா ஓரெழுத்து இரு சொற்கள் பகுதி ஏழு பற்றி தான் பார்க்க போகிறோம். கேள்வி ஒன்று, சரியான சொற்கள் சுழற்சி, சுற்று. கேள்வி இரண்டு, சரியான சொற்கள் கூந்தல், கூதல். கேள்வி மூன்று, சரியான சொற்கள் சலிப்பு, சீப்பு. கேள்வி நான்கு, சரியான சொற்கள் ஒதுக்கு, ஊக்கு. நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் பதிலை கமெண்ட் பண்ணுங்கள். கேள்வி ஐந்து, சரியான சொற்கள் கிழங்கு, பங்கு. கேள்வி ஆறு, சரியான சொற்கள் குளியல், தயவு. கேள்வி ஏழு, சரியான சொற்கள் சொடக்கு, மக்கு. கேள்வி எட்டு, சரியான சொற்கள் துவையல், பயன்.
கேள்வி ஒன்பது. சரியான சொற்கள் வத்தல், மீதம். கேள்வி பத்து. சரியான சொற்கள் முகவரி, ஆவல். கேள்வி பதினொன்று. சரியான சொற்கள் சராசரி, அசதி. கேள்வி பனிரெண்டு. சரியான சொற்கள் சங்கம், வேகம். கேள்வி பதிமூன்று. சரியான சொற்கள் குத்தகை, உதவி. கேள்வி பதினான்கு. சரியான சொற்கள் மனிதன், பாதம். கேள்வி பதினைந்து. சரியான சொற்கள் பண்டம், கடலை. கேள்வி பதினாறு. சரியான சொற்கள் முறுக்கு, ஆக்கு. கேள்வி பதினேழு.
சரியான சொற்கள் தானியம், நயம். கேள்வி பதினெட்டு. சரியான சொற்கள் அமுதம், சாதம். கேள்வி பத்தொம்போது. சரியான சொற்கள் விவரம், நேரம். கேள்வி இருபது. சரியான சொற்கள் கவசம், பாசறை. நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பதிலை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள்.